அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்றைய பதிவு 21/7/2024 ஆடி மாதத்தின் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவுக்குள்ள அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் உங்களுக்கு தேவையான விஷயம் உடனே நடக்கும்னு சொல்லப்படுது. பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களை தூண்டி நம்ம உள்ளங்கைகள் மூலமாக நம்ம பெற முடியும். இதற்கு நிறைய ப்ரூஃப் இருக்குது. நிறைய பேர் வந்து இதை நிறைய விஷயங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியும் காட்டியிருக்காங்க. அதாவது நம்ம உடம்புல சக்ராஸ் தூண்டப்பட்டு அந்த சக்கரங்களின் மூலமாக நம்ம கிட்ட இருக்கிற சக்தியை கொண்டே நம்ம பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களுக்கு காரணம் எப்படி நம்ம அப்படின்னு சொல்லப்படுறோமோ அதை மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய சில சக்கரங்களாலும் சில ரேகைகளாலும் சில இடங்களில் செய்யக்கூடிய சூட்சமங்களாலும் நம்ம பிரச்சனையை நிச்சயமாக தீர்த்துக்க முடியும். உங்களுடைய இடது உள்ளங்கையில் இப்போ காட்டியிருக்கேன்ல, இந்த இடம் வந்து சுக்கிரமேடு. அந்த சுக்கிரமேட்டில் 5 7 9 6 6 6 5 7 9 அப்படின்னு எழுதணுங்க. பச்சை நிறம் அல்லது ப்ளூ நிற பெண்ணால் எழுதுங்க. கருப்பு எக்காரணத்து கொண்டு யூஸ் பண்ண வேண்டாம். இந்த சுக்கிர மேட்டில் இந்த எண்களை எழுதுறதுனால 5 அப்படிங்கிறது பஞ்சபூதங்களின் சக்தியை வந்து குறிப்பிடுது. 7 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய 7 வகையான சக்திகளை குறிப்பிடுது. 9 அப்படிங்கிறது நவ கிரகங்களுடைய சக்தியாக விளங்குது. இந்த நவ கிரகங்களாகட்டும் பஞ்சபூதங்களாகட்டும் அதை மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சப்த சக்கரங்கள் ஆகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட சக்தியில பிரபஞ்சத்தின் ஆற்றல் என்பது ஏதோ ஒரு விசித்திரமான அதிசயமான நமக்கு தொடர்பில்லாத விஷயமெல்லாம் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சக்தி, அதை வந்து நம்ம ஒரு சில சூட்சமங்கள் மூலம் வெளிக்கொண்டு வந்து நமக்கு தேவையானதை நிறைவேற்றிக்கிறோம். அப்ப இந்த எண்கள் பார்த்தீங்கன்னா 666 அப்படிங்கிற ஒரு அதிர்ஷ்ட எண்ணோடு இணைந்து முன்னாடி பாருங்க 579, பின்னாடி 579, நடுவுல 666 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஆற்றல்களை பிரபஞ்ச ஆற்றலோடு சேர்த்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களோடு இணைத்து பஞ்சபூதங்களின் சக்தியையும் நவ கிரகத்தின் ஆற்றலையும் நமக்குள்ள கொண்டு வந்து நமக்கு தேவையானதை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க பிரபஞ்சத்தின் ஆற்றலோடு இணைந்து இந்த எண்களை சுக்கிர மேட்டில் இன்று இரவுக்குள் எழுதினால் எதற்காக எழுதுறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்குங்க. நம்ம சேனல் சார்பாக வருகிற பஞ்சமி திதியில யாக வேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் வராகியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.